நாகை ராமர் மடத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ பால ஆஞ்சநேயர் ஆலயத்தில் வைகாசி திருவிழாவை முன்னிட்டு ஐநூற்றோரு பால் குடங்களை ஊர்வலமாக எடுத்து வந்து ஆஞ்சநேயருக்கு அபிஷேகம். நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணியை அடுத்த ராமர்மடம் கிராமத்தில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ பால ஆஞ்சநேயர் ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தில் வைகாசி பெருவிழாவை முன்னிட்டு பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. விரதம் இருந்த பக்தர்கள் ஐநூற்றோரு பால் குடங்களை மாணிக்க விநாயகர் ஆலயத்தில் இருந்து செண்டை மேளதாளங்கள் முழங்க ஊர்வலமாக முக்கிய வீதிகள் வழியாக பால் குடங்களை சுமந்து வந்து ஆஞ்சநேயருக்கு சிறப்பு பாலாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மலர்களால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஆன்மீக இசை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே ஹரே.
பின்னாடி வாங்க. ராம ராம ஹரே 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 கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா
ராம ஹரே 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 கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே.
சின்ன பிள்ளைங்க முன்னாடி வாங்க. இந்த ஆம்பளைங்க கொஞ்சம் ஒரு பக்கம் வாங்க. ஆம்பளை பிள்ளைங்க ஒரு பக்கம் வாங்க. ஹரே ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே
ஹரே
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. வண்டி மெதுவா போங்க. ஏன் இப்படி போறீங்க? நடக்க முடியல.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ராம ராம ஹரே ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே
ஹரே. ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே ஹரே
Hare Rama Hare Rama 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 Hare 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 Krishna Hare Krishna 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 Hare Hare
Hare Rama Hare Rama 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 Hare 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 Krishna Hare Krishna
Rama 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 Hare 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 Krishna Hare Krishna
Hare Rama Hare Rama Rama
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare
Hare Rama Hare Rama Rama Hare Krishna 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 Hare Hare
Hare Rama Hare Rama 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 Hare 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 Krishna Hare Krishna Krishna
Hare Krishna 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 Hare Hare
Hare Rama Hare Rama Rama Rama.